தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் இன்றைக்கி மதிய சமையல் தாங்க பார்க்குறோம். ஒரு பக்கம் பருப்பு வெந்துட்டுருக்கு, இந்த பக்கம் நான் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தாளிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி முள்ளங்கி sambar தான். கடுகு இங்கே குக்கர்லேயே அப்படியே வந்து தாளிச்சிட்டு அப்படியே சாம்பாரை கூட்டிகிட்டு போகிறேன். ஈஸியாக வேலை முடியும். அதோட வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க, அரிசி ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மிளகு வறுவல் தான் பண்ண போகிறேன். இப்போது எண்ணெய் காஞ்சி கடுகு வெடிக்கட்டும் பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் செய்கிற sambar மாதிரி தான் வைக்கணும். சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுருக்கேன். முள்ளங்கி, கேரட், பீன்ஸு. முள்ளங்கி எல்லாம் வதக்கி சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 2 ஸ்பூனு sambar பொடி வீட்டில் அரைச்ச பொடி தான். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி. இப்போது நம்ம தேவையான தண்ணி விட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இனி குக்கரை மூடி வேக வைக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வறுவலுக்கு, மிளகு வெண்டைக்காய் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா மிளகு வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் 1 ஸ்பூனு, தேங்காய் வந்து ஒரு அரை பத்தை. இதை 1 2 மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே கடாயில் வெண்டைக்காவை ஏற்றிடலாம். கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த வெண்டைக்காய் வந்து பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போகணும். அந்தளவு வெண்டைக்காவை வதக்கணும். சிம் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும், பிசு பிசுப்பு இல்லாமல். நம்ம எண்ணெய் இல்லாமல் வதக்கும் போது அதோட பிசு பிசுப்பு தன்மை போயிடும். ஒரு அரை ஸ்பூன் தயிர் விட்டு வதக்கினாலும் அந்த பிசு பிசுப்பு தன்மை போகும். இப்போ இதை பிசு பிசுப்பு தன்மை போகிறதுக்காக தான் இதை வதக்கிறோம். அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டிய அந்த மிளகை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன்.
தயிர் சேர்த்து நம்ம வதக்கும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மை போயிடும். நல்லா தோட்டத்தை வெண்டைக்காங்க சிம் பண்ணி அப்பப்போ வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது நீங்கிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எண்ணெய் விடுறோம். வெண்டைக்காய்க்கு முதல் ஸ்டெப்லேயே நம்ம எண்ணெய் விடக்கூடாது. நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ உப்பு எதுவும் சேர்த்துட வேண்டாம். நம்ம அந்த மசாலா சேர்ப்போம் இல்லைங்களா, மிளகு, அந்த டைம் உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் sambar ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். சாதம் ஒரு புறம் வெந்துட்டுருக்குங்க. நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வெண்டைக்காய் வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சு மசாலாக்களை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பெப்பர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி காலை சமையல் மதியமும் சேர்த்து வச்சுட்டேன். இட்லி மட்டும்தான் ஊற்றணும். சாதம் வெந்துட்டுருக்கு. முள்ளங்கி sambar, மிளகு வெண்டைக்காய் வறுவல். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.